நேற்று கோட் மில்க் சோப் பேஸை வச்சு நம்ம வந்து கோட் மில்க் சோப் ரெடி பண்ணோம். சூப்பராக ரெடியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கோட் மில்க் பேஸை வச்சு beetroot powder and then nalangu maavu powder அதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சோப் வந்து செய்ய போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் measurements எல்லாமே நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறம் நாளைக்கு என்ன சோப் செஞ்சு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நான் க்யூப் க்யூபாக வந்து நம்ம கோட் மில்க் பேஸை வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் 120 கிராம் தான் எப்போவுமே எடுப்பேன். ஸோ ஒரு சோப் செய்கிறதுக்கு உண்டான அளவு அட்லீஸ்ட் ஒரு 120 கிராம் இருந்தால் எனக்கு ஓகேவாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு 120 கிராம் பேஸை வந்து நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்தாச்சு. சேம் டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம வந்து சோப் செய்ய போகிறோம். அடுத்து எசென்ஷியல் ஆயில் நான் இதில் என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இது வந்து நலுங்கு மாவு பவுடர், நம்ம குளியல் பொடி அரைக்கிறோம் இல்லையா, ஸோ அந்த பவுடர் தான். இது வந்து beetroot powder. ரெண்டுமே வந்து 2 கிராம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து சோப்பை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து சோப் வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக தண்ணியை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பேஸ் அந்த வெசலோடு உள்ளே வச்சுட்டோம். பாதி மெல்ட் ஆனதுக்கப்புறம் தான் பவுடர் போடணும். எனக்கு நான் அப்படி தான் பண்ணுவேன். பாதி மெல்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பவுடர்ஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த nalangu maavu plus beetroot plus goat milk இது மூணுமே இதில் ஆட் ஆகிருக்கிறனால உங்கள் ஸ்கின்னில் இருக்க காம்ப்ளிகேஷன்ஸ், பிளாக் டாட்ஸ், அப்புறம் ஸ்கின் கலர் வந்து டல்லாக இருக்குது அப்படின்னா இந்த சோப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. முக்கியமாக ட்ரை ஸ்கின்னாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த கோட் மில்க்கு இதில் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு பார்க்குறனா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராக வரும். அந்த பவுடரெல்லாம் இன்னும் நல்லா கரையணும் இல்லையா, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு தெரியும் லைட்டாக கெட்டியாகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரெடியாக நம்மளுடைய அந்த கப்ஸ் வச்சுருக்கணும். ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நான் 500 ml அந்த மில்லி கப் இருக்கும் இல்லையா, ஸோ நான் அந்த கப்பை தான் சொல்கிறேன். அதில் வந்து நல்லா சல்லடை போட்டு வடிகட்டிக்கணும். ஏன்னா ஏன் வடிகட்டுறோம் அப்படின்னா பவுடர்ஸ் ஆட் பண்ணியிருப்போம் இல்லையா, அப்போ சோப் வந்து செட் ஆகி வரும்போது உள்ளே பவுடர்ஸ் நிற்கலாம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நல்லா சல்லடை போட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் ஐபிஏ வந்து நல்லா மோல்டும் வந்து நம்ம ரெடியாக வச்சுக்கணும். மோல்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம வந்து சோப்பு ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு half an hour to 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து என்ன ஆகும் அப்படின்னா மெல்ட் அண்ட் போர் சோப் வந்து செட் ஆயிரும். நான் வந்து இது கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். சோப் வந்து ஒரு நான் 1 hour கழித்து அன்மோல்டு பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்மெல்லுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 1 hour கழித்து நம்ம அன்மோல்டு பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சூப்பராக சோப்போட அவுட்புட் வந்து வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நாளைக்கு என்ன சோப் செய்யலாம்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.